Time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பம்மனேந்தல் மானா கோபால் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் கதிரேசன் அம்பலம் அவரது காலை. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு நெற்குப்பை ஆரம் சுந்தரம் பறவை காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திருமாதவூர் திரௌபதி அம்மன் வீரர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண் பூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காலையா காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அருள்மிகு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகனாரின் சன்னதியின் மிகுந்த சந்தன நிறம் கொண்ட வடக்கையரின் ஒரு முனையை காளையின் கழுத்தில் திணித்து மற்றொன்று முனையை பம்மனேந்தல் புண்ணிய பூமியில் பதித்து ஒரு வேங்கையும் ஒன்பது
ஹலோ, ஒரு வேங்கை ஒன்பது தோட்டாக்களும் தயாராக சுட்டரிக்கும் செங்கதிரில் உன் மேனியும் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எவரை எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் என ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஹலோ ஹலோ
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பம்மனேந்தல் மா கோபால் சார்பாக வெட்டிக்குளம் கதிரேசன் அம்பலம் அவரது காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஹலோ. அருள்மிகு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகனாரின் சன்னதியின் மிகுந்த சந்தனம் நிறம் கொண்ட வடக்கயிரின் ஒரு முனையை காளையின் கழுத்தில் திணித்து மற்றொன்று முனையை புண்ணிய பூமியா பம்மனேந்தல் மண்ணியில் பதித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயார் நிலையில் இருக்க சுட்டரிக்கும் செங்கதிரும் உன் மேனியில் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்டி அந்த வானிலிருந்து எட்டி பார்த்து எமனே ரசிக்கும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம் என்ற ஒரே நோக்கத்தோடு
7 அடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரளும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன பொட்டு, கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு. சீட்டி அடியுங்கள், கை காட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டன விழிவுருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில். துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகழ்த்தியாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல மூட்டும் காலை என எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தம் ஆனாலும் மோதி பார்ப்போம் என நாம் தமிழனின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு இறுதியிலே ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, வம்பு கிழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா? மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாட்டுப்பட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தண்ணீரில் நீந்தி தரையில் பயிற்சி எடுத்து விருத்தியான பருத்தி விதைகளையும் உண்டு உண்மையான உரிமையாளர் வாச முகத்தையும் கண்டு கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாளும் எட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க புகழளித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை பம்மனேந்தல் வா கோபால் சார்பாக வெட்டிக்குளம் கதிரேசன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சாமியை பதம் வைத்து பதத்தை கிளை வைத்து கிளையை வலு வைத்து வலுவில் வா வைத்து கண்ணில் வெறி வைத்து கொம்பில் வலம் வைத்து ஒருவர் சூடேற்றி ஐவர் துணை ஓட்டி இருவர் கரம் பற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதற உன்னை தொடுவோர் மெய் கதற ஆடுவோர் சிகை உதிர சந்தன உடல் மலைக்க நெற்றி வரி ஜொலிக்க நாலு கால்.
பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிய காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு நெற்குப்பை ஆழம் சுந்தர் பரவம் காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திருமாதவூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஒற்றை காலை என இரண்டு கொம்பை கண்டு அஞ்சாமல் முப்பெரும் தெய்வங்களை வணங்கி 4 கால்களில் பிரண்டு 5 அறிவோடு மோதி 6 அறிவு திறனோடு 7 வண்ணம் நிறம் கொண்ட உடை உடுத்தி 8 திக்கும் புகழ் பரப்ப 9 நண்பர்களோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா எந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, ஒப்பிலா பண்ட குப்பை சென்று சேர்ந்துவிடு.
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, சத்தமில்ல ஆட்டம் வீரர் உறைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்ட நெஞ்சில் சிறிது பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்லட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சுவிரட்டு.
நெஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
பம்மனேந்தல் மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலு சிலிக்கின்ற 9 வீரர்களா?
சிலிர்ப்பான 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது,
டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது,
கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது.
இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது.
நாம் எல்லாம் தமிழர்கள் தானே.
எதன் வழியாக தமிழை வளர்க்கப் போகிறோம்?
தமிழனுடைய வீரத்தையும் தமிழனுடைய பாரம்பரியத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம்.
வீட்டுக்கு ஒரு ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து
சக நண்பர்களோடு கை கோர்த்து
பயிற்சி களங்களில் பல பெற்று
காயங்கள் அடைந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும்
மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை விரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட.
கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாட்டுக்குட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு அறியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்பு கிழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், இன்றைய வீரம் அந்த வைக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
தன் எஜமானின் புகழை நிலை நாட்டிட வெறிகொண்ட வீரியத்தால் புழுதி பறக்க விடுகின்ற காளையா?
இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என்று ஆடுகின்ற வீரர்களா?
சப்ஜெக்ட் உட்கார்ந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு.
நெற்குப்பை ஆரம் சுந்தரம் அவரது பறவை காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சீவலப்பேரி பாண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 101.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? ஓட விட்டு ரசிப்பது வஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆள விட்டு ரசிப்பது நான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
பம்மனேந்தல் மா கோபால் சார்பாக சிவகங்கை மாவட்ட வெட்டிக்குளம் கதிரேசன் அம்பலம் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்தில் வடமஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ்
அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
கீரணிப்பட்டி ஸ்ரீ நந்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடிக்க கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருங்க. ஓகே, மாட்டை விட்டுருங்க, கவனமா இருங்க. ஓகே.